Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, செட்டிநாட்டு கல்யாணங்களில் வந்து வாழைக்காய் மசாலா ஒன்று பண்ணுவாங்க. நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். சாத்தில் கூட கலந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அதில் நல்லா ஸ்பைஸியாக இருக்கக்கூடிய ஒரு செட்டிநாடு வாழைக்காய் கறி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் ரெண்டு வாழைக்காய் இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணிகிட்ருக்கேன். இது ரெண்டு வாழைக்காய். இந்த ரெண்டு வாழைக்காய்க்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுட்டுருக்கேன். வாங்க இந்த வாழைக்காய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வாழைக்காய் செய்கிறதுக்கு நான் ஒரு பேன் வைக்கிறேன். பேன் வச்சுட்டு இந்த வாழைக்காயை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். தண்ணியிலேருந்து எடுத்து நான் ஆக்சுவலாக மோரும் உப்பும் போட்டு வச்ச தண்ணி, அதனால தான் கட் பண்ணி கருக்காமல் இருக்காது. தண்ணி இருத்து வெறும் வாழைக்காய் மட்டும் சேரும். இப்போது இந்த வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி, இதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை உப்பு காய்க்கு ஏறுறதுக்காக, இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இதை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த வாழைக்காயை cook பண்ணி எடுத்துக்கணும். இந்த வாழைக்காய் இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் cook ஆகி வரட்டும். இப்போ இந்த வாழைக்காய் மசாலாக்கு நான் மூணு பல் பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு சிறு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு துண்டு பட்டை, லவ ரெண்டு துண்டு லவங்கம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு பத்தை தேங்காய், இதுலேயே ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் இதுலேயே சேர்த்து இப்போ இதை கொரகரன்னு ஒரு பொடியாக திரிச்சிக்கலாம். வாழைக்காய் சட்டுன்னு வெந்துடும். ஸோ அதனால் பக்கத்துலேருந்து பார்த்துங்க, குழையக்கூடாது வாழைக்காய். இந்த மாதிரி ஒரு கொரகொரன்னு ஒரு பொடியாக திரிச்சு வச்சு இப்போது நம்ம வாழைக்காய் இந்த அளவுக்கு வெந்தா போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணு. இப்போது வாழைக்காயை தண்ணியிலேருந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துருங்க. இப்போது நம்ம அந்த வாழைக்காய் வேக வச்ச பேனே மறுபடியும் நான் வைக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். நம்ம வச்ச பாத்திரம் சுட்டுடுத்து நான் ஒரு மூணு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம வச்ச தேங்காய் எண்ணெய் நல்லா சுட்டுடுத்து, நம்ம வச்ச எண்ணெய் சுட்டுடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு ஜீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன், ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்னதாக அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துறேன். நான் ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுட்டுருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே வதக்கணும். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போது ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ நான் ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா cook ஆகட்டும். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு மாறி இருக்கு. நான் ஒரு வேறு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சேர்த்துறேன். தக்காளி சேர்த்துட்டு தக்காளியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கிட்டக்க காஷ்மீரி ரெட் சில்லி வச்சுருக்கேன் கலரிங்காக, அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி. இந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழஞ்சி வேகட்டும். அது வரைக்கும் will wait. தக்காளியை நல்லா மசிச்சு விடுங்க, தொக்கு மாதிரி ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழஞ்சி வந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்ச பொடி, இந்த இஞ்சி பூண்டெல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு ஃபியூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கிட்டு நம்மளோட வாழைக்காய் இருக்குல்ல, அதை சேர்த்துருக்கேன். வாழைக்காயை சேர்த்துட்டு இதில் அப்படியே டாஸ் பண்ண. இந்த வாழைக்காய்க்கு தேவையான உப்பு நான் டேஸ்ட் பார்த்துட்டேன், ஒரு அரை உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி, ஒரு மூடி போட்டு வேக வை. லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வேக வை. ஒரு எடுத்து இதை நல்லா பரட்டி விடுங்க. மூடி போட்டு cook பண்ணுங்கள். நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் தான் cook பண்ணியிருக்கோம். அந்த வாழைக்காய் பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த மசாலாவில் cook ஆகணும். அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் நல்லா ஏறும். மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. மறுபடியும் மூடியை திறந்து நல்லா ஒரு வாட்டி பரட்டி விடுங்க.
இப்போது மூடி போடாதீங்க, மூடி போடாமல் cook பண்ணு. அந்த மாய்ச்சரை எடுத்துட்டு அது நல்லா ட்ரையாக ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ நம்மளோட செட்டிநாடு கல்யாண வாழைக்காய் பார்த்தீங்களா? ஒரு ஒரு வாழைக்காயிலையும் இந்த மசாலா, இந்த மசாலா வாசனை பிடிக்கிறவங்களுக்கு, சாத்தில் கலந்து சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு டிஷ். சுட சாத்தில் நெய் போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ ஒரு செட்டிநாட்டு கல்யாண வாழைக்காய் தயார். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிருக்கோம். கொஞ்ச நேரம் சூட்டில் அப்படியே இருக்கும். நம்மளோட செட்டிநாட்டு கல்யாண வாழைக்காய் ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.